Baskar kuralil kural.
Mathivathani
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் நினைந்தவர் புலம்பல்.
குறள் எண் 1206. மற்றியான் என்னுளேன் மன்னோ அவரொடு யான் உற்றநாள் உள்ள உளேன்.
மற்று யான் என்னுளேன் மன்னோ அவரொடு யான் உற்றநாள் உள்ள உளேன். மற்று யான் என்னுளேன் மன்னோ அவரொடு யான் உற்றநாள் உள்ள உளேன்.
நீ அவரோடு கூடிப் பெற்ற இன்பத்தை நினைத்துதான் நாளும் வருந்துகிறாய். ஆதலால் அதனை நீ மறக்க வேண்டும் என்கிறாள் தோழி. அவர் பிரிந்த நாளில் இருந்து என்னை ஆற்றுப்படுத்த அவரிடம் இருந்து ஒரு தூதும் வரவில்லை. எனக்காக தூது செல்லவும் யாரும் இல்லை எனும்போது அவரோடு கூடியிருந்த நாட்களில் நான் அடைந்த இன்பத்தை நினைத்துதான் இத்துன்ப வெள்ளத்திலும் இன்னும் உயிர் வாழ்கிறேன். அதனை மறந்தால் வேறு எவ்வகையில் நான் உயிர் வாழ முடியும்?